பார்க்கிறோம். கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே, நான் இந்த பகுதியில கொஞ்சம் வேகமாகத்தான் போறேன். காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம சவுதி அரேபியாவில் இருக்கிறோம், மாஷா அல்லாஹ். இந்த பகுதிகள் நிறைய நம்ம என்ன செய்திருப்போம், படித்திருப்போம், கேட்டிருப்போம், விளங்கி இருப்போம். இது ஒரு மீட்டலாகத்தான் என்ன செய்யும், அமையும். என்றாலும் பலமுறை சொன்னாலும் நம்மளுக்கு அந்த விஷயங்கள் விளங்கினாலும் நிறைய பேருக்கு கஷ்டமான விஷயம் என்னடா, இந்த ருபூபியா உலூகியா அஸ்மா வசிபாத் என்ற அந்த முஸ்தலகள் டேர்ம்ஸ் சரியா ஞாபகம் வச்சுக்கிறது, இது இதுக்குள்ளதான் வருது, இது இது கீழே தான் வருது என்று சிலருக்கு என்ன செய்யுது கஷ்டமாக இருப்பதனால தான் நான் அந்த பகுதியை என்ன செய்யறேன் சொல்றேனே தவிர, இல்லை என்றால் இது நிறைய பேருக்கு என்னது படித்த ஒரு பகுதி தான். அதாவது நான்காவது ஒரு பகுதியாக, அதாவது அல் ஈமானு பி அஸ்மாஇஹி தஆலா வ சிஃபாத்திஹி, அல்லாஹ்வுடைய பெயர்களையும் அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்களையும் நம்புதல். எப்படி நம்புதல்? அதுல அவன் தனித்தவன், அவனுடைய பெயர்களில் அவன் தனித்தவன், அவனது சிஃபத்துக்களில் அவன் தனித்தவன் என்ற பகுதியை நம்புதல். உலகத்துல முதல் முதலாக ஷிர்க் வந்தது எந்த பகுதியில? ருபூபியத்துல வந்ததா? நீங்க இந்த தலைப்பை புரிஞ்சுங்களான்றதுக்காக ஒரு கேள்விதான் இது. உலகத்தில் முதன் முதலாக ஷிர்க் வந்தது ருபூபியத் என்ற பகுதியிலா, உலூஹியத் என்ற பகுதியிலா, அஸ்மா சிஃபாத் என்ற பகுதியிலா? முதலாவது ஷிர்க் வந்தது உலகத்துல. அஸ்மா சிஃபாத்தை பத்தி இவர் தலைப்படுத்திக்கிறாரு, எனவே அஸ்மா சிஃபாத்தா தான் இருக்குமெல்லாம் யூகிச்சு சொல்லிட வேணாம், சரியா? இதுல வந்து நன்காக யோசிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். யோசிச்சு எந்த கேள்வியை என்ன செய்யணும்னா முனாசபத்தை வச்சு முடிவு எடுக்க கூடாது. எது சரி அந்த பதில் தான் என்ன செய்யணும், பிரிக்கணும். முதன் முதலாக ஷிர்க் வந்தது எதுல? மூணு தான் இருக்குது. ஒருத்தர் ஒன்றை சொன்னாங்கன்னா முடிச்சு, சரியா? நல்லா யோசிச்சு இதுல மூன்றுல எதுல வந்து ஷிர்க்? எது? உலூஹியா. உலூஹியால தான் முதலாவது ஷிர்க் வந்தது. ஏன்னா சைத்தான் படிப்படியா அந்த செக்ஷன்ல தான் என்ன செஞ்சான், மாற்றம் கொண்டு வந்தான். நல்லவர்களை கண்ணியமாக்க வச்சு, கௌரவமாக்க வச்சு, அதுக்கு பின்னால் அவங்களுக்கு ஒரு அதிமரியாதையை கொடுத்து ஒரு 200-300 வருடங்களுக்கு அப்புறம் என்ன வணங்கக்கூடிய ஸ்டைலுக்கு என்ன செஞ்சுட்டான், கொண்டு வந்துட்டான். அப்ப அது எந்த பகுதியில? இன்னொரு இறைவன் இருக்கிறான்ற பகுதியில இல்ல, அல்லது இறைவனுடைய நாமங்கள்ல மத்தவங்க சமம் என்ற பகுதியில அல்ல. எதுல? வணக்கத்துக்குரியவர்களாக மதிக்கப்பட்டவர்களாக ஆக்கிறது. வணக்கத்துக்குரியவர்களாக யாரெல்லாம் மதிக்கப்பட்டாங்களோ, படைப்பாளர்கள் அல்லையோ, படைப்பாளர்கள் இறைவன் ஒருவன் தான் என்ன செய்வான், இருப்பான். அவர்கள் அல்லாதவர்களை வணக்கத்துக்குரியவர்களாக கொண்டு வந்தன எதுல? உலூஹியா. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயத்தில் முதல் முதலாக ஷிர்க் வந்தது மூன்றாவது பகுதியில், அஸ்மா வ சிஃபாத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தில் முதன் முதலாக வழிகேடு ஷிர்க்குகள் வர ஆரம்பித்ததெல்லாம் அஸ்மா வ சிஃபாத்திலே. ஷைத்தான் எப்பையும் அந்தந்த சமுதாயத்துடைய நம்பிக்கையில் எது கடைசி லெவலோ அங்கிருந்து ஆரம்பிப்பான். ஷைத்தான் எப்பயும் என்ன செய்வான், ஒவ்வொரு சமுதாயத்துல எது கடைசி லெவலோ அந்த இடத்துல இருந்து என்ன செய்வான், கொஞ்சம் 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 கொஞ்சமா ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் லெவலுக்கு என்ன செஞ்சிருவான், வந்துருவான். ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல ஆரோக்கியமான சமுதாயம் இருக்கிறதுக்கு 4 நிபந்தனை 5 நிபந்தனை அந்த சமுதாயத்துக்கு இருக்குதுன்னு சொன்னா, அஞ்சாவது நிபந்தனை தான் என்ன செய்யும், வீக்கான நிபந்தனையா இருக்கும். அதுல என்ன சைத்தான் என்ன செய்வான், ஆரம்பிப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சைத்தான் வணங்கப்படுவதில் அவன் நம்பிக்கை இழந்துட்டான். எதுல? ஜசீரத்துல் அரப்ல. அப்ப அவன் எங்க வருவான்? அவன் சிர்க்குக்கு வரணும். அவனுடைய இலக்கு எது? சிர்க்குக்கு வரணும். ஆனா அங்க ஆரம்பிக்க மாட்டான். எங்க ஆரம்பிப்பான்? பிமா தஹ்தகிரூன மின் அமாலிக்கும், ஏதெல்லாம் இது பரவாயில்ல சின்ன விஷயம் நீங்க நினைப்பீங்களோ அங்க இருந்து ஸ்டார்டிங். அதுல விட்டுட்டா அடுத்த முன்னுக்கால இருக்கிறது தான் சின்ன விஷயம். அதுல விட்டுட்டு அதுக்கு முன்னால என்ன, உலகத்துல சின்னது பெருசு ரெண்டு இருந்தே ஆகணும். கடைசி அழிச்சுட்டா அடுத்ததான் சின்ன விஷயம். எனவே அப்படித்தான் சைத்தான் என்ன செய்வான்?